காரைக்குடியில் மக்கள் போராட்டத்தால் வட்டாட்சியர் தடை உத்தரவை மீறி திறந்த தனியார் மதுக்கூடத்திற்கு மீண்டும் பூட்டு. தனியார் மதுக்கூட உரிமையாளர் வட்டாட்சியர் இடையே நடந்த வாக்குவாதத்தால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பர்மா காலனி பகுதியில் தனியார் மதுக்கூடம் கடந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்போது அருகில் கோவில், தேவாலயம், பேருந்து நிறுத்தம், தனியார் மருத்துவமனை, குடியிருப்புகள் இருக்கும் நிலையில் விதிகளை மீறி மதுக்கூடத்தை திறப்பதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கடைகளை அடைத்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த தேவக்கோட்டை சாராட்சியர் ஆயுஷ் வெங்கட் வட்ஸ் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு தனியார் மதுக்கூடத்திற்கு வருவாய்த்துறை சார்பில் பூட்டு போடப்பட்டது. இதைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு மக்கள் கலைந்து சென்றனர். ஆனால் வருவாய்த்துறை சார்பில் போடப்பட்ட பூட்டை தனியார் மதுக்கூட உரிமையாளர் உடைத்து இன்று மதுக்கூடத்தை திறந்து மது விற்பனையில் ஈடுபட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா வருவாய்த்துறையில் சார்பில் போடப்பட்ட பூட்டை எப்படி உடைத்து உள்ளே நுழைந்தீர்கள் என கேள்வி எழுப்பி உத்தரவை மீறி எப்படி மதுக்கூடத்தை திறந்து விற்பனையில் ஈடுபடலாம் என கேள்வி எழுப்பினார். இதனால் தனியார் மதுக்கூட உரிமையாளருக்கும் வட்டாட்சியருக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து அனைவரையும் வெளியேற்றி மதுக்கூடத்தை மூடுவதற்கு உத்தரவிட்டு மீண்டும் தனியார் மதுக்கூடத்திற்கு பூட்டு போடப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.